எல்லாரும் மைசூர் போய் சாப்பிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா? சாப்பிடலையா? அதான் ஜிஎஸ்டி குறைஞ்சிருச்சுன்னு இந்த தொகுதி எம்எல்ஏ தான் சொல்லிட்டு இருக்கேன். தினம் காலையில் எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு 1.25 கிலோ 2.25 கிலோ மைசூர் பாக் சாப்பிட்டு அவனவன் வேலைக்கு போகிறவன் நாட்ட பேசுகிறான். அரிசி விலை குறைஞ்சிருக்குதா ஜிஎஸ்டியில்? ஏன் அந்த அம்மா கிட்ட சொல்லி அதை குறைக்க சொல்லாமல்ல நீ ஒரு ஒப்பந்தம் யாரை வேணா கூப்பிட்டு வந்து தொழிற்சாலை ஆரம்பி, பிரச்சனை இல்லை. நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் ஒன்றே ஒன்று, தொழிற்சங்கம் வேண்டாம், ஒப்பந்தம் போட்டுக்கோ, வேண்டாம். கீழே ஒரே ஒரு வரி, என்ன வரி சேர்த்துன்னா, இன்னையில இருந்து இந்த தொழிலாளிகள் வாங்குற எந்த பொருளும் அடுத்த 50 வருஷத்துக்கு எக்காரணத்தை கொண்டும் விலை ஏற்றமே இருக்காது என்று ஒப்பந்தம் போட்டுரு. எங்களுக்கு சம்பள உயர்வே வேண்டாம். போடுவானா? இந்த 12 ஏக்கரை எப்படா விலைக்கு வாங்கினேன்னு கேட்டா, வித்தவனே அதிமுக ஒன்றிய கவுன்சிலராக இருந்தவன் தானுங்க வித்திருக்கிறான். அதுக்கு சாட்சியாக இருந்தவன் யாரு? அது நம்ம இந்த திமுகவில் இருக்கக்கூடிய ஆசாமிக்கு அங்கே. கோவையினுடைய தொழில்கள் ஒன்று நகைக்கடை, ஜவுளிக்கடை, அதே போல மருத்துவமனைகள், சாலை ஓர வியாபாரம், அதே போல ஹோட்டல், இந்த மாதிரியான பெரிய தொழில்களில் சங்கமே இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் தொழிலாளி எதிர்த்தே பேசக்கூடாது அவனை. நான் உங்களை என்ன கேட்கணும்னா, அவன் திரும்ப என்ன சொல்லுவான்னா, சாம்சங் போராட்டத்தில் என்ன வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தானுங்க, என்ன போட்டான் தெரியுமா? செங்கோடி சங்கம் வந்தாச்சு, தொழிற்சாலை இருக்காது அப்படிதான் சொன்னான். என்ன நாங்கள் உங்களை கேட்க விரும்புகிறோம்னா, மரியாதைக்குரிய நண்பர்களே, நாங்கள் இல்லைன்னா இன்னொருத்தர் ஒன்றை வச்சுக்கோ, இந்த மேடையில் இருந்து செங்கோடி சங்கத்துக்காரன் என்ன சொல்றானோ அது இன்றல்ல, நாளை அல்ல, நாளை மறுநாள் அல்ல, இன்னும் 10 நாள் கழிந்தாலும் 10 வருஷம் கழிஞ்சாலும் அதுதான் அமுலாகும். அதான் அமுலாகும். இப்போ வீட்டு வரி, வீட்டு வாடகை ஏறுது, வரி ஏறுது, கரண்ட் எல்லாமே விலைவாசி ஏறிக்கொண்டே போகும். அப்படி ஏறிக்கொண்டே போகிற காரணத்தினால் அதனால தானே சம்பளம் கேட்குறான். இல்லைன்னா சம்பளம் கேட்க மாட்டான்ல. நீ ஒன்னே ஒன்று செய்யா, ஒரு ஒப்பந்தம், யாரை வேணா கூப்பிட்டு வந்து தொழிற்சாலை ஆரம்பி, பிரச்சனை இல்லை. நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் ஒன்னே ஒன்று, தொழிற்சங்கம் வேண்டாம், ஒப்பந்தம் போட்டுக்கோ, வேண்டாம். கீழே ஒரே ஒரு வரி, என்ன வரி சேர்த்துன்னா, இன்னையில இருந்து இந்த தொழிலாளிகள் வாங்குற எந்த பொருளும் அடுத்த 50 வருஷத்துக்கு எக்காரணத்தை கொண்டும் விலை ஏற்றமே இருக்காது என்று ஒப்பந்தம் போட்டுரு. எங்களுக்கு சம்பள உயர்வே வேண்டாம்.
போடுவானா? முதலாளிகள் கம்முன்னு இருப்பானா? அவன் பொருளுக்கு லாபம் எப்படி? இன்னைக்கு காலை தங்க வேலை போட்டான்ல, எப்படி கொண்டு போயிட்டான் தங்கத்தை? விமான கட்டணத்தை போலே தங்கத்தை உயர்த்துறான். எடுத்துட்டு போறானா இல்லையா? விலைவாசி உயரவில்லை என்று சொன்னால் என்ன சம்பள உயர்வு யாருமே கேட்க மாட்டான். அப்படி ஒரு ஒப்பந்தத்தில் ஒரு வரி உன்னால போட முடியுமா? அதைத்தான் CITU என்ன கேட்குதுன்னா, நாங்களா கேட்கலையா, விலைவாசி உயர்வும் உன்னுடைய வேலை தான், நீ தான் அதையும் பண்ற, நீயும் அதைத்தான் பண்ற. எல்லாரும் மைசூர் போய் சாப்பிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா? சாப்பிடலையா? அதான் ஜிஎஸ்டி குறைஞ்சிருச்சுன்னு இந்த தொகுதி எம்எல்ஏ தான் சொல்லிட்டு இருக்க. ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால மைசூர் பாகு விலை குறைஞ்சது. தினம் காலையில் எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு 1.25 கிலோ 2.25 கிலோ மைசூர் பாகு சாப்பிட்டு அவனவன் வேலைக்கு போகிறவன் நாட்ட பேசுகிறாங்க. அரிசி விலை குறைஞ்சிருக்குதா ஜிஎஸ்டியில்? ஏன் அந்த அம்மா கிட்ட சொல்லி அதை குறைக்க சொல்லாமல்ல நீ ஏன் அதை சொல்லலை? இக்கிற போலுவம்பட்டி போயிருக்கீங்களா? நம்ம ஊர் தான் அது. இந்த ஈசாக்காரனுக்கு பக்கத்தில் பிரைட்டாக வச்சிருக்கிறான். அங்கே இந்த அண்ணாமலை போனவன் சும்மா இல்லாமல் ஒரு 12 ஏக்கரா விலைக்கு வாங்கியிருக்கிறான். இந்த 12 ஏக்கரை எப்படா விலைக்கு வாங்கினேன்னு கேட்டால், வித்தவனே அதிமுக ஒன்றிய கவுன்சிலராக இருந்தவன் தானுங்க வித்திருக்கிறான். அதுக்கு சாட்சியாக இருந்தவன் யாரு? யார் இருப்பான்னு கெஸ் பண்ண முடியுதா? அது நம்ம இந்த திமுகவில் இருக்கக்கூடிய ஆசாமிக்கு அங்கே 6 மாசத்துக்கு முன்னாலேயே வாங்கியிருக்கிறான். இவனுக்கு யாராவது இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தார்களா? அல்லது நம்முடைய காவல்துறை நுண்ணறிவு இவனுக்கு அப்படி ஒரு பிரிவு வச்சுக்கிறாங்க. அந்த நுண்ணறிவில் என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க? அரசாங்கத்துக்கு சொன்னானா? அரசாங்கம் அதை தெரிஞ்சே கம்முன்னு வச்சுக்கிட்டானா? அதை உள்ளாளிக்க இடம் கிடைக்க மாட்டேங்குது, வீடு கிடைக்க மாட்டேங்குது, வாடகைக்கு பிடிக்க முடியல. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு அதுலேருந்து வெளியே வந்தவன் BJP தலைவர் என்ற முறையில் என்ன இந்த கோயம்புத்தூர் முதலாளிகளை சொல்கிறேன், இன்னைக்கு எழுதுறான் பத்திரிகைக்காரன் பூரா எழுதுறான், வரலாற்றில் இல்லாத அளவிற்கான நிதியை அவர் பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டியிடுகிற போது அவன் கொடுத்தானா? யாரு? நாம் போய் சம்பள உயர்வுன்னு கேட்டா, நானே எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கேன்னு தெரியுமா? நானே எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறேன்னு தெரியும். யாரு? யாரு? பெரிய BMW காரில் போறவன் அவன் சொல்றான். அவன் வந்து எவ்வளவு பணத்தை இவனுக்கு கொடுத்துருக்கிறான்.
ஏது இந்த பணம்? இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயம் எப்படி வெளியே வருதுன்னு சொன்னால், அவங்க கட்சிக்கா நான் அதிமுக திமுக ஏன் சொல்லலைன்னு நான் ஏன் கேட்டேன்னா, இன்னைக்கு அவன் கட்சிக்குள்ள பிரச்சனை வந்து அவன் தான் இதை சொல்றான் வெளியில. யாரு? எங்கால பத்தி தெரியுமா உனக்கு? ஏகப்பட்ட பணத்தை திருடிக்கிட்டான்னு சொல்றவனாரு? சொல்றவனாரு? அவன்தான். இன்னைக்கு அவன் சொல்லித்தான் இவ்வளவு பெரிய இடத்தை, இவ்வளவு பெரிய நில புரோக்கராக இந்த ஊழல் பணத்தில், திருட்டு பணத்தில், லஞ்ச பணத்தில் அதை வாங்கியிருக்கிறான்னு சொன்னா, ஏன் இந்த ஐடி என்ன டிபார்ட்மெண்ட் இடியா புடுங்குற புடுங்கிட்டா இருக்கிறானுங்க. அமலாக்கத்துறை போய் அவனை பிடிக்கணும்ல. ஏதுடா உனக்கு இந்த காசு? நீ சர்வீஸில் இருந்தா கூட போலீஸ்காரன் சர்வீஸில் இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பான்னு சொல்லணும். சர்வீஸ்லையும் இல்லை இல்லையா? ஒரு 4-5 சிட்பண்ட் கம்பெனிக்காரன் கூட அன்கோ போட்டு அவனை பூரா ஏமாத்த சொல்லி ஆலோசனை சொல்லி கொடுத்து அந்த பணம் தானே இந்த பணம். ஈடிக்காரன் என்ன பண்றான்? அவனை பிடிக்க வேண்டியதானே? ஏன் அவங்ககிட்ட போக மாட்டேங்கிறான்? போகணுமா வேணாமா? தப்பு பண்ணி இருக்கிறான், பகிரங்கமா தப்பு பண்ணி இருக்கிறான். சொல்றவன் ஆறு? சொல்றவன் ஆறு? அவனும் Modi ஜிந்தாபாத்னு சொல்றவன் தான் இதை சொல்லிட்டு இருக்கிறான். அவன் தானே சொல்றான். இதுல உண்மை இருக்கா இல்லையா? பக்கம் பக்கமா பத்திரிக்காரன் எழுதுறான், பக்கம் பக்கமா எழுதுறான் பத்திரிக்கைக்காரன். மாநில அரசாங்கம் இது சம்பந்தமான விசாரணையை துவக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். அவன் என்ன சொல்றான்? எல்லா மந்திரிகள் மேலே விசாரி, தப்பு இருந்தா நடவடிக்கை எடு. அதே நேரத்தில் இந்த அண்ணாமலையினுடைய இந்த நில அபகரிப்பு மிகப்பெரிய புகார். உங்களுக்கு தெரியுமா? BJP ஆபீஸ் வேணா அந்த பக்கம் மாத்திட்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற போது, இப்ப எங்க அப்பா என்னை பெத்தவன் பேரு ராமசாமி, என்னை பெத்தவன் பேரு, எங்க அப்பன் பேரு ராமசாமி. இங்க ஏற்கனவே ஒருத்தன் இருந்தான், BJP தலைவராக இருந்தான். அவன் பேர் எப்படி வச்சுக்கிறான் பாரு, உத்தம ராமசாமி. நாமெல்லாம் யார் அப்போ? இவன் தான் உத்தம பேரு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த தொகுதி எம்எல்ஏ இருக்கிறாரு, இந்த பக்கம் சிங்காநல்லூர் எம்எல்ஏ இருக்கிறாருல்ல, அவர் ஜெயராமன், அவர் அதிமுக காரரு, அவர் தான் நீண்ட காலம் அந்த கட்சியில் இருக்கிற ஆளு. அவரும் இவரும் சேர்ந்து அரசாங்க நிலத்தை, அரசாங்கத்தினுடைய நிலத்தை வித்துட்டான் ரெண்டு பேரும். எப்படி? நான் சொல்றது கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி.
எடப்பாடி ஒருத்தருக்குத்தான் கவலையே. என்ன கவலைன்னா, வெறும் 32 பல்லு தானே வச்சு படைச்சு விட்டுட்டான் ஆண்டவன். 60o 64o இருந்தா ரெண்டு பக்கம் சிரிக்கலாமல்ல. அவர் உடன்பாடு இல்லாத காலத்திலேயே நான் சொல்றேன், இந்த கூட்டணி அரசாங்க நிலத்தை விற்கிறதுக்கு இவன் ரெண்டு பேரும் கூட்டணி. மரியாதைக்குரிய நண்பர்களே, தொழிலாளிகளுக்காக அதனாலதான் என்ன விமர்சனங்கள் வந்தாலும் கம்யூனிஸ்டுகள் அப்ப சொன்னார், அதிமுக திமுக அரசாங்கத்தை இல்லை, அரசாங்கத்தினுடைய மதவாத எதிர்ப்பை ஆதரிக்கிறோம், அதுல பிரச்சனைக்கே இடமில்லை, உங்க கூட தான் நிற்கிறோம். தொழிலாளி வர்க்கத்தின் மேல பிரச்சனை என்று வருகிற போது மன்னித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தொழிலாளி வர்க்கத்தோட மட்டும்தான் நிற்போம் என்று பகிரங்கமாக அறிவித்தோம். அதை போய் சொல்றோம். அதுதான் இதனுடைய மாநில மாநாடு 42 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மாவட்டத்திலே நடக்குது. அன்றைய தினம் நடந்தபோது தோழர் ஜோதிபாசு அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் பிடி ரணதிவே அவர்களும் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள் 42 ஆண்டுகளுக்கு முன்னால். மரியாதைக்குரிய தொழிலாளி வர்க்கத்தை சார்ந்த தோழர்களே, இந்த மாநாடு நம்முடைய சிஐ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உரிமைக்கு, தொழிலாளிகளுடைய உரிமைக்கு போராடுகிற இந்த மாநாட்டை ஒரு பலம் வாய்ந்த அமைப்பாக நடத்த வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.